உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினால் இந்த ஆண்டவருடைய 5 மாத காலம் நம்மை அற்புதமாய் பாதுகாத்து 6வது மாதத்தையும் காண செய்வதற்காக அவருக்கு நன்றியோடு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் செலுத்துவோமாக. இந்த ஜூன் மாதத்துல ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். முதலாம் வசனம் வீதமாக சொல்கிறது, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை, நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவையும் கொஞ்சம் நோக்கி பாருங்கள். இந்த மாசத்துல நாம் நோக்கி பார்க்க வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், உங்களுடைய ஆரம்பத்தை கொஞ்சம் நோக்கி பாருங்களேன். நம்ம ஆரம்ப நாட்களில் எப்படி இருந்தோம், இன்றைக்கு எப்படி இருக்கிறோம், இன்றைக்கு எப்படி எந்த நிலைமையில வச்சுக்கிறாரு, இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொல்லி நம்முடைய ஆரம்ப காலத்தை சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம் எனால் அது நமது வாழ்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் நான் சிந்திக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையில ஆரம்பத்தை மறந்துடுவாங்க. அவங்களை எப்படி ஆரம்ப நிலை இருந்தாங்க, அவங்க பெற்றோர் எப்படி இருந்தாங்க, இவங்க எப்படி வளர்ந்தாங்க, எப்படி படித்தாங்க, எப்படி ஆண்டவர் அவங்களுக்கு நல்ல நிலைமையில கொண்டு வச்சுக்கிறாரு, இதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்த்து நம்ம ஆண்டவருக்கு நன்றியா இருந்தால் அதுவே நமக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே தான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஒரு அற்புதம் நடக்கும்போது ஒரு அடையாள சின்னத்தை வச்சு யோசுவா நாட்களில், மோசே நாட்களில் ஆண்டவர்களுக்கு நடத்தி வந்த பாதைகளெல்லாம் அடுத்த தலைமுறைகளும் அதை அறியணும், அவங்களும் பார்க்கணும், அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி ஆண்டவர் நடத்தினாரு என்பதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த ஆரம்பத்தை நோக்கி பாருங்கன்னு சொல்லி ஆண்டவர் இந்த 51ஆம் அதிகாரம் 2ல சொல்றாரு, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை உங்களை பெற்ற சாராளை நோக்கி பாருங்க, ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணாரு. முதலாவது இந்த உலகத்துல முதலாவது மனிதனாகிய ஆதாமை உண்டு பண்ணார். அந்த ஆதாமுக்கு உதவியா இருக்கும்போது ஒரு ஏவாளை கொண்டு வந்தார். அந்த 2 பேரையும் இணைத்து அவளை ஆசித்து கொடுத்த வார்த்தை, நீங்க பலுக வேண்டும், பெருக வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும். ஸோ தேவனுடைய பெரிய மாஸ்டர் பிளான் என்னவென்றால், நம்ம வளரணும், நம்ம பெருகணும், நம்ம பலன் கொடுக்கணும், நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படும். இதுதான் ஆண்டவருடைய பெரிய மாஸ்டர் பிளான். இதற்கு காரணம் யார் என்பதை பார்த்து அதன் மூலமா நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாரு. உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாம் உங்களை பெற்ற சாராள். உண்மையிலே ஆபிரகாமும் சாராளும் நம்ம பெற்று எடுக்கல, ஆனா அவங்க வம்சத்துல வரக்கூடிய பாக்கியத்தை ஆவிக்குரிய நிலைமையில ஆபிரகாமை குறித்து சொல்லும்போது விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி அவர் அழைக்கப்படுகிறார். விசுவாசத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் விசுவாசிக்கும் போது நாம் ஆபிரகாமுடைய சந்ததியை மாறுறோம்னு சொல்லி கலாத்தியர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம யாருக்கு சொந்தக்காரராக மாறோம்னா ஆபிரகாமுக்கு சொந்தம். அவருடைய சந்ததிகளாக வரக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆபிரகாம் தேவ சத்தத்தை கேட்டான், தேவ சத்தத்தை கீழ்ப்படிந்தான், அர்ப்பணம் செய்தான். ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை பணிந்து கொண்டான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் பண்ணின அவரோடு உள்ள உடன்படிக்கையில உண்மையா இருந்தான். இந்த நாட்களிலையும் இந்த ஜூன் மாதத்திலையும் தேவன் நமக்கு தரும் அந்த வார்த்தையில, வாக்குல, அவருக்கும் நமக்கும் உள்ள உறவுல, அவரோடு கூட செய்த உடன்படிக்கையில உண்மையா இருக்கும் பொழுது உடன்படிக்கையின் தேவன் ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு, உன்னை நான் ஒரு குடும்பத்துக்கு மட்டுமல்ல தேசங்களுக்கே தகப்பனா மாற்றுவேன். ஆபிராம ஆபிரகாம மாற்றுவேன், சாராய் சாராளா மாற்றுவேன். ஒரு குடும்பத்துக்கு தகப்பனா இருக்க உன்னை தேசங்களுக்கே தகப்பனா மாற்றுவேன்னு சொன்னார். இதுதான் தேவனுடைய மாபெரும் மாஸ்டர் பிளான், மாபெரும் திட்டம். உங்களுக்கே தெரியாது உங்களை எப்படி கர்த்தர் பயன்படுத்துவார் என்று, உங்களுக்கே தெரியாது உங்க பிள்ளைகளை எப்படி கர்த்தர் பயன்படுத்துவார் என்று. ஆனா தேவனுக்கு கீழ்ப்படிவோம், தேவ சத்தத்தை கேட்போம், தேவனுக்கு கீழ்ப்படிவோம், தேவனோடு கூட உடன்படிக்கை உண்மையா இருப்போம். ஆபிரகாம் என்ன பேர் வாங்கினான் என்றால், Abraham he is a friend of God. தேவனுடைய சிநேகிதனா மாறினான், விசுவாசிகளின் தகப்பனா மாறினான், ஆண்டவருக்கு உண்மையா இருந்தான். அவனை அவனுடைய சந்ததிகளை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மண்ணத்தினை ஆசீர்வதித்தவர் உங்களை இந்த மாதத்துல வளர பண்ணுவாராக, பெருக பண்ணுவாராக, ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.